Hello viewers, welcome to Zamzam online shopping. இன்றைக்கி தேதி இருபத்தி ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா grape silk saree collection combo ஆஃபரில் பார்க்க போகிறோம். ஒரு சேலை வாங்குனீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கும், ரெண்டு சேலை வாங்குனீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர்லையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இது எல்லாமே பிராண்டட் saree collection. இந்த கிரேப் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அந்த சாதா கிரேப் மாதிரி நெகம்பட்டா சொர சொரன்னு வராத pure crepe silk saree collection. இதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, கிரேப் சில்க் saree கலெக்ஷனில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கக்கூடிய அத்தனை கிரேப் சில்க் saree கலெக்ஷனில் இருந்தும் ஒவ்வொரு சாரியை ரேண்டமாக ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிரேப் சில்க் சாரியோட கலெக்ஷன் பாடி டிசைன் எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது, பல்லு எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த டிசைன்லாம் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்த டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் காம்பினேஷன் எல்லோ வித் ஆரஞ்சு காம்பினேஷனில் வந்துருந்துச்சு. மொத்தம் இதில் நாலு கலர் ஆப்ஷன் இருக்குது. அது எல்லாத்தையும் இந்த வீடியோட கடைசியில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பக்கமும் ஈவனான பார்டரு, கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாம் டாப் நாச்சாக இருந்துச்சு. Saree ultra soft, ரொம்ப ரொம்ப சூப்பரான அந்த கிரேப் சில்க் saree collection காம்பினேஷனில் ஒவ்வொரு டிசைன்லேருந்தும் ஒவ்வொரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த சாரீஸ் கலெக்ஷன்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறதுக்காக வீடியோவில் இமேஜஸாகவே எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே டாப் நாச்சாக இருக்கும். ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்ற சாரியை எடுத்துக்கோங்க. இந்த சாரியை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸும், அதே நேரத்தில் ரெண்டு புடவை வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரும் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் மதுரையில் இல்லை, மதுரையை தாண்டி வெளியூரில் இருக்கீங்க, இல்லை மதுரையிலே லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, கொலீக்ஸ் கூட சேர்ந்து saree collection வாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரே டிசைனில் வேறு வேறு கலர்ஸ் நாலு saree உங்களுக்கு வேணும்னா அப்படி கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கான காரணமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலவு பண்ணி வர தொகையை விட கம்மியான ரேட்டில் வீட்டில் இருந்த மாதிரியே புடவைகளை வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காம்போ ஆஃபர் கலெக்ஷன்லாம் கொடுக்குறோம். நீங்கள் ரேட்டு எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணிக்கலாம். இந்த பியூர் கிரேப் சில்க் சாரியோட ரேட் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே வரும். நம்ம ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே நேரத்தில் ரெண்டு சாரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். கலெக்ஷனில் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் saree collection இருக்குது. எல்லாத்தையும் இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு சாரியோட டிசைன் எப்படி இருக்குது, பல்லு எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். வேணுன்ற saree கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் அப்லோட் பண்ணிக்க saree கலெக்ஷனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight six zero eight six nine four seven four five அப்படின்ற நம்பருக்கோ, இல்லைனா six three eight three seven four double five nine ஒன்ற நம்பருக்கோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் அனுப்புங்க. இதுதான் அருகம்புல் சேலை. அந்த அருகம்புல் சேலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்கில் வந்திருக்கு. இப்போ செம ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அருகம்புல் saree கலெக்ஷனை நம்ம கிரேப் சில்க்லையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது. கலம்கரி ஸ்டைலில் வந்திருக்கக்கூடிய saree collection, பார்டர்லாம் டாப் நாச்சாக இருக்கக்கூடிய saree கலெக்ஷன்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வந்திருக்கோம். செலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய டிசைன்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இதே புடவையை நீங்கள் நேரில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டு புடவை வாங்குறவங்களுக்கு நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தர்றோம். டேரெக்டாக வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். ரெண்டு saree நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த saree கலெக்ஷனை தரோம். வேணுன்றவங்க டேரெக்டாக கடையை விசிட் பண்ணுங்கள். கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. நம்ம கடையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Zamzam Abubucker Siddik Traders. இந்த கடை கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மாசி வீதியில் ரோஷன் பேக்ஸ்னு ஒரு கடை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் Ak Ahmed Kaaba ன்னு ரெண்டு பெரிய கடைகள் இருக்கும். அது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குட்டி சந்து போகும். அந்த சந்தில் மாடியில் இருக்குது. கடையோட லொக்கேஷனில் உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த கொடுத்துருக்க நம்பருக்கு ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புங்க. நாங்கள் கடையோட லொக்கேஷன் உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் கூகுள் மேப்ஸ் மூலமாக நம்ம கடையை டேரெக்டாக ஃபைன் பண்ணி வர முடியும். அப்படி நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான saree collection நம்ம கடையில் அவைலபிலிட்டி இருக்குது. சிந்தட்டிக் சாரீஸ்க்குலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அப்படி சம்மருக்கு ஏற்ற crepe silk saree collection, Poonam saree collection, powder feel Poonam saree collection, மோஸு, chiffon இந்த மாதிரி saree கலெக்ஷன்லாம் நீங்கள் நேராக பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன் நம்ம கடையில் அவைலபிலிட்டி இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்டாக வரணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே வாங்கிக்கலாம். ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும், நேரில் வரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் இந்த saree collection availability இருக்குது. வேணுன்றவங்க டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச sarees கலெக்ஷனை எடுத்துக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோவில் saree கலரை இமேஜஸ் எடுத்து அனுப்பும்போது அந்த சாரியோட ஃபுல் பேட்டர்ன் வியூ தெரியிறாப்புல எடுத்து அனுப்புங்க. உதாரணத்துக்கு முந்திய மட்டும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அந்த சாரியோட கலெக்ஷன் நமக்கு கரெக்டாக தெரியாது. அதனால சாரியோட உடம்பு பகுதியை கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு பிடிச்ச sarees கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் புக் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற saree available இருந்துச்சுன்னா அந்த saree உங்களுக்கு புக் பண்ணிடுவாங்க. அப்படி நீங்கள் கேட்ட saree sold out ஆயிடுச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி பார்த்தே உங்களுக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம கடைக்கு வர கஸ்டமர் நேரில் வந்து பார்த்து வாங்குறது மாதிரியே அப்படியே நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ கால் சர்வீஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். வேணுன்றவங்க இந்த கொடுத்துருக்க ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச sarees கலெக்ஷனை ஈஸியாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் saree வாங்குறவங்க நீங்கள் சிங்கிள் சாரிக்கு ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுது, லெகின் தேவைப்படுது, இன்ஸ்கர்ட் தேவைப்படுது, ப்ளவுஸ் பிட்டு தேவைப்படுதுன்னா அதுவும் நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமாகவே செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜிங் பர்ச்சேசிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காகவே நம்ம வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்ச sarees கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. sarees கலெக்ஷனோட சேர்ந்து வேறு எந்த ப்ராடக்ட் வேணாலும் வீடியோ ரிலேட்டடாக நம்ம சர்வீஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்ச sarees கலெக்ஷனோ இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னாலும் பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்த sarees collection எல்லாத்துலேயும் என்னென்ன கலர் வந்திருக்கோ நம்ம வருஷப்படி அப்லோட் பண்ண எல்லா sarees கலெக்ஷன்லையும் ஒவ்வொரு saree நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுற மாதிரி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் செகண்டுக்கு ஒவ்வொரு சாரீஸில் இருக்கக்கூடிய மொத்த கலர்ஸையும் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு அனுப்பி புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. சூஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்கிறதுனாலே உங்களுக்கு இந்த saree collection எல்லாமே கண்டிப்பாக பிடிக்கும். அதே நேரத்தில் இந்த saree கலெக்ஷனை எங்கே வேணாலும் நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு saree வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரோட கொடுக்குறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க saree collection எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எந்த கமெண்ட்டுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ அதை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுவோம். அதனால மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.